அறிவோம் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். என் மேலே வர்ற சாமி கோண குண்டலகன், கொடிமுத்து பல்லழகன், வான் விளக்கும் தேகத்தோட மேகத்தை அறுவடை செஞ்சு மழையை கொடுத்து பசியை போக்கும், வறட்சியை போக்கும், பஞ்சத்தை போக்கும் கண்கண்ட தெய்வம் அன்னதான பிரபு முத்தையா சாமியோட அருளால் அன்பர்கள் எவ்வளவோ பேர் வேண்டுதலுக்கு இணங்க, அவர்கள் வச்ச கோரிக்கைக்கு இணங்க என் மேலே வர்ற சாமி ஐயா முத்தையா சாமியை நினச்சி அருள் வாக்கு சொல்ல இருக்கேன். அன்பர்களுக்காக குலதெய்வத்தை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம், குலதெய்வம் நம்மளை பற்றி என்ன நினைக்கும் அப்படிங்கிறதுல அதையெல்லாம் மீறி ஒரு மனுஷனா நம்ம மேலே வந்த சாமிக்கு நாம் கைமாறா திருப்பி என்ன கொடுக்க முடியும்? தெய்வத்தோட புகழை ஓங்க செய்யணும், குலமக்களை சந்தோஷமாக வாழ செய்யணும், குலமக்களுக்கு வர்ற கஷ்டங்களை கையால் நாம் ஒரு உதவியாக இருக்கணும், ஒரு கருவியாக இருக்கணும்னு தான் இந்த அறிவோம் தளம் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எனக்கு இட்ட கட்டளை, என் சாமி கொடுத்த வாக்கு, என் சாமி கொடுத்த வாக்குங்கிறத விட என் சாமிக்கு தேவையான ஒன்று, நாலு சனங்களை நல்லது செய்ய. நாம் எப்படி இருந்தாலும், நம்ம சூழ்நிலை எப்படி இருந்தாலும் தெய்வத்தை நிற்கிற மக்களுக்கு நல்ல வழிமுறையை சொல்லு அப்படிங்கிற என்னுடைய தெய்வம் இட்ட கட்டளைக்கு இணங்க என் மேலே வர்ற சாமி ஐயா முத்தையாவை வணங்கி இந்த அருள்வாக்கு மையம். அருள்வாக்குங்கிறது நேரில் அல்ல, அலைபேசியில். என்னுடைய நம்பர் 97 90 76 93 97. இந்த நம்பருக்கு நீங்கள் அழைக்கலாம். நேரம் செவ்வாய் வெள்ளி காலை 6 மணி முதல் 1 மணி வரை. செவ்வாய் வெள்ளி மட்டுமே அருள்வாக்கு சொல்லப்படும். காலை 6 மணி முதல் 1 மணி வரை. அருள்வாக்குக்கு கட்டணம் காணிக்கை 101 ரூபா. இது ஏன் நான் இந்த இடத்துல 101 ரூபா காணிக்க சொல்கிறேன் அப்படின்னா, பணத்துக்கு ஆசைப்பட்டு அல்ல. ஒரு மருந்து நாம் வாங்க போகிறோம் அப்படின்னா, நான் அந்த மருந்து அந்த இடத்துல நம்மளை காத்து நிற்கணும் அப்படின்னா, அந்த மருந்துக்கு நாம் என்ன கொடுத்து அந்த மருந்தை வாங்கணும் அப்படின்னு இருக்கு. அருள் வாக்குங்கிறது இலவசமாக பெற்றா அந்த அருள்வாக்கு அந்தளவு பலிக்காது. காணிக்கை பெற்றாவது ஒத்த ரூபா காணிக்கை கொடுத்தாத்த சாமியை நாம் வணங்கும் போது கூட, சாமிக்கு நாம் செய்யும் போது கூட நாம் ஒரு ஒரு அந்த தெய்வத்துக்கு தேவையானதை வச்சு தான் நாம் வணங்குவோம். அதனால இந்த அருள்வாக்குக்கு காணிக்கை 101 ரூபாய் நிர்ணயிக்கப்படுது. அதுவும் இந்த நம்பர் தான். இந்த நம்பரில் நீங்கள் ஜிபே, ஃபோன்பே இருக்குது. 9790769397 இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே மூலம் அந்த காணிக்கையை நீங்கள் செலுத்தி நீங்கள் அருள்வாக்கு கேட்கலாம். விருப்பப்பட்டவங்க உங்களுக்கு இது சரியா, இவர்கிட்ட போகலாமா, இவர்கிட்ட கேட்கலாமா, அறிவுரை கேட்கலாமா அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு மட்டுமே இந்த அருள்வாக்கு உதவியாக இருக்கும் என்ற எண்ணத்தில் என்னுடைய குலதெய்வத்தை, என்மேல் வரும் என்னுடைய குலதெய்வத்தை நம்பி குலதெய்வத்தையும் காக்க, குலதெய்வ சக்திகளையும் காக்க, குல மக்களையும் மேம்படுத்த, தெய்வ சக்திகளால் மற்ற பிரச்சனைகளை நீக்க இந்த அருள்வாக்கு மையம் ஆரம்பிக்க உள்ளது என்பதை அனைத்து அன்பர்களுக்கும் அன்புடனும் அதிகாரப்பூர்வத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் செவ்வாய், வெள்ளி மற்றும் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை. காணிக்கை, கட்டண காணிக்கை 101 ரூபாய். நன்றி அன்பர்களே. உங்களுடன் அருள்வாக்கு தளத்தில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.